வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம வந்து அளவு ப்ளவுஸில் அளந்து கிராஸ் பீஸ் வந்து எப்படி கட் பண்ணுறது அப்படிங்கிறத தெளிவாக பார்க்கலாம். வீடியோ வந்து கொஞ்சம் பெரிய வீடியோவாக தான் இருக்கும். நல்லா தெளிவாக சொல்லியிருக்கேன் எப்படி அளக்கணும், அதை எப்படி மார்க் பண்ணணும் அப்படிங்கிறத. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இப்போ நிறைய பேருக்கு வந்து அந்த கிராஸ் பீஸ் கட் பண்ணுறதுல நிறைய டவுட் இருக்குது. இந்த வீடியோவில் ஓரளவுக்கு தெளிவாக நான் சொல்லியிருக்கேன், உங்களுக்கு புரியும் அப்படின்னு நினைக்கிறேன். பார்த்துட்டு கடைசியில் வீடியோ எப்படி இருந்தது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் சொல்லிடுங்க. உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சுதா அப்படிங்கிறதையும் கமெண்டில் சொல்லிடுங்க. அது இல்லாமல் நம்ம புதுசாக தைக்கக்கூடிய ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாருமே இந்த ஆம்கோல் வந்து அளக்கிறதுலேயும் ஒரு சந்தேகம் இருக்குது. அதையுமே இந்த வீடியோவில் தெளிவாக சொல்லியிருப்பேன். வீடியோவை கவனமாக பாருங்கள். இப்போ நான் முதல்ல வந்து அளவு ப்ளவுஸில் முன்பக்கம் உயரத்தை வந்து அளந்துக்கிட போகிறேன். இந்த ஷோல்டர்லேருந்து கரெக்டாக டேப் வச்சுட்டு இந்த மாதிரி நம்ம நல்லா சரியாக அந்த கழுத்தை வந்து எடுத்து வச்சுட்டு டேப்பை மடித்து பார்த்தோம் அப்படின்னா அந்த இடத்துல வந்து கழுத்தோட உயரம் வந்துடும். இப்போ நம்ம அகலம் வந்து எப்படி பார்க்குறது அப்படின்னா, அந்த ஊக்குப்பட்டி வந்து தைச்சிருக்கோம் பாருங்க முன் பக்கத்தில், அந்த பக்கத்தில் இந்த மாதிரி மேலே நான் வந்து டேப்பை கரெக்டாக எடுத்து வச்சுட்டு இதே மாதிரி மடித்து பார்த்தோன்னா அந்த அகலம் வந்து இந்த இடத்துல வந்துடும். ரெண்டரை இன்ச்சு அகலம் வந்து வந்திருக்கு. அதை அந்த ரெண்டரை இன்ச்சு தான் நான் வச்சு கட் பண்ண போகிறேன். அடுத்தது வந்து ஆம்குள் உயரம். இப்போ இந்த இடது பக்கம் அந்த கையில் மேலே ஷோல்டர்லேருந்து அந்த கையை நல்லா டைட்டாக இழுத்து விட்டுடலாம். இழுத்து விட்டுட்டு நம்ம டேப் எப்படி மடித்து பார்த்தோம் அப்படின்னா அந்த இடத்துல வந்து தையல் எங்கே வருதோ அந்த இடத்துல நம்ம மடிக்கும்போது கரெக்டான அளவு வந்துடும். இப்போ இந்த இதில் வந்து ஆம்குள் அளவை வந்து கொஞ்சம் மாற்ற வேண்டியது இருக்குது. ஏன்னா உடம்புல வந்து கொஞ்சம் டைட்டாக இருக்குது அப்படிங்கிறதுக்காக தையல் வந்து பிரித்து விட்டுருக்கோம். அதெல்லாம் கவனிச்சுட்டு நம்ம வந்து பார்க்கணும். ஏற்கனவே வந்து இதில் ஒரு அஞ்சு இன்ச்சு ஒரு பாயிண்ட் அந்தளவுக்கு இருக்குது. நான் வந்து இனிமேல் கட் பண்ணதுக்கு மார்க் பண்ணும்போது இந்த இடத்துல அஞ்சரை இன்ச்சு உயரம் வச்சு தான் மார்க் பண்ண போகிறேன். ஏன்னா வந்து அது கையோட அளவுமே கொஞ்சம் எக்ஸ்ட்ரா நமக்கு எடுக்க வேண்டியது இருக்குது. ஆம்கோல் ரவுண்டும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் அதிகமாக எடுக்க வேண்டியது இருக்குது. அதனால தான் இப்போ அந்த ஷோல்டர்லேருந்து அந்த கை பகுதியில் ஆம்கோல் ரவுண்டு எவ்வளோ வருது அப்படிங்கிறத இந்த மாதிரி டேப் வச்சு சுருக்கம் இல்லாமல் அந்த கிளாத்தை நல்லா எடுத்து விட்டுட்டு இந்த மாதிரி அளந்துக்கிடணும். இப்படி அளக்கும்போது எனக்கு வந்து இந்த இடத்துல எட்டு இன்ச்சும் ஒரு பாயிண்ட்டும் வருது. அப்போ நமக்கு பதினாறே கால் இன்ச்சு வருது மொத்தம் ஆம்கோல் ரவுண்டு. இனி வந்து நம்ம அடுத்தது ஷோல்டரையும் அளக்கணும். ஷோல்டர் வந்து இதில் கொஞ்சம் சின்னதாக தான் இருக்குது. நமக்கு உடம்போட சைஸ் வந்து கொஞ்சம் அதிகப்படப்பட ஷோல்டருமே நம்ம வந்து அட்ஜஸ்ட் பண்ணி மாற்ற வேண்டியது இருக்குது. இப்போ ரெண்டே கால் இன்ச்சு இந்த இடத்துல இருக்குது. நான் வந்து ஒரு ரெண்டரை இன்ச்சு அந்த அளவில் எடுத்துகிட்டு நான் வந்து ஷோல்டரை மார்க் பண்ண போகிறேன். அதை கவனிச்சுக்கிட்டேன். அடுத்தது இப்போது நம்ம வந்து இந்த மாதிரி கிளாத்தை உள்பக்கமாக எடுத்துட்டு அந்த ஊக்கு வச்சுருக்கோம் பாருங்கள், அந்த பகுதியை எடுத்து பார்க்கணும். தையல்லேருந்து அந்த ஊக்குப்பட்டி முறி முடிகிற இடம் வரைக்குமே இந்த மாதிரி அளந்தோம் அப்படின்னா அதில் வந்து சரியான அளவு வரும். அதுக்கப்புறமா தையலுக்கு வெளிப்பக்கமாக இருக்கக்கூடிய கிளாத்தை நம்ம வந்து எக்ஸ்ட்ரா விட வேண்டியதை விடணும்.
இப்போ அப்படி நம்ம அளக்கலை அப்படின்னாலும் இதை வந்து அப்படியே மொத்தமாகவே நம்ம அளந்துடலாம். இந்த பிசுறு இருக்குது பாருங்கள், இந்த பகுதியில் இருந்து நல்லா டேப்பை வச்சு இப்படி இழுத்து பிடிச்சிட்டு ஊக்குப்பட்டி முடிகிற இடம் வரைக்கும் நம்ம பார்த்தோம் அப்படின்னாலே மொத்த அளவு வந்துடும். அந்த அளவுலேருந்து ஒரு அரை இன்ச்சு நம்ம அதிகமாக விடலாம். ஏன்னா நம்ம டாட்டெல்லாம் பிடிச்சிருப்போம் இல்லையா அந்த இடத்துல, அதனால் எப்போவுமே கொஞ்சம் எக்ஸ்ட்ரா விட்டுட்டு நம்ம வந்து கட் பண்ணுறதுல பிரச்சனையே கிடையாது. இதில் வந்து ரெடி அளவு வந்து ஒரு பக்கத்துக்கு ஒன்பதே முக்கால் இன்ச்சு வருது. ஒன்பது அரையும் ஒரு பாயிண்ட்டும் வருது. சரி, ஒன்பதே முக்கால் இன்ச்சு நம்ம வந்து கணக்கு பண்ணிடலாம். தச்சு முடித்ததுக்கப்புறம் கொஞ்சம் லூஸ் இருந்தால் கூட அதுக்கப்புறமா ஒரு தையல் போட்டு நம்ம சரி பண்ணிடலாம். அதில் எந்த பிரச்சனையுமே வராது. இப்போ இந்த மாதிரி ரெண்டு சைஸாக அளக்கிறத உங்களுக்கு காமிச்சிட்டேன். அதே வந்து மேல் பக்கமாகவும் நம்ம அப்படியே அளந்துடலாம். அதுலேயுமே நமக்கு வரக்கூடிய அளவை விட்டுட்டு அதுக்கப்புறம் தையலுக்கான அளவை வந்து ஒரு ஒன்றரை இன்ச்சோ ரெண்டு இன்ச்சோ எக்ஸ்ட்ரா விட்டுட்டு நம்ம வந்து கட் பண்ணிடலாம். இப்போ வந்து முதுகு பக்கத்தில் எப்படி அளக்கணும் அப்படிங்கிறதே நான் காமிச்சிருக்கேன். முதுகு பக்கத்தை இந்த மாதிரி நல்ல பக்கமாக மடித்து போட்டுட்டு இந்த பக்கம் ஆம்குள்ளேருந்து அந்த பக்கம் ஆம்குள் வரைக்கும் சுருக்கங்கள் எதுவுமே இல்லாத அளவுக்கு எடுத்து வச்சுட்டு அளக்கலாம். ஒரு பக்கத்துக்கு வந்து பத்தொம்போதரை இன்ச்சு வந்தது. பத்தொம்போதரையும் நமக்கு வந்து இந்த பக்கம் முன்பக்கம் அளக்கும்போது ஒன்பதே முக்கால் இன்ச்சு வந்துருந்து. இதெல்லாம் நம்ம வந்து ஈக்குவல் பண்ணி பார்த்தோன்னா சரியாக தான் இருக்கும். இப்படி முன்பக்கமுமே நம்ம வந்து பார்த்துட்டு தையலுக்கான அளவை வந்து எக்ஸ்ட்ரா விட்டுக்கிடலாம். எல்லா அளவுகள்லையுமே இந்த மாதிரி மூணு நாலு விதத்தில் நம்ம வந்து அளந்து பார்த்துடலாம். எப்படி அளந்தாலுமே அந்த அளவுகள் வந்து சரியாக வந்துடும். நமக்கு இடுப்பு சுற்றளவு வந்து நான் இப்போ அளக்கிறது இல்லை. கடைசியில் ஏன்னா ப்ளவுஸை வச்சு தான் நம்ம வந்து உடம்பை மார்க் பண்ண போகிறோம். அதனால அந்த ப்ளவுஸில் இடுப்பு சுற்றளவு வந்து அளக்கலை. இடுப்பு சுற்றளவு ஆனாலும் ஒரு முப்பத்தி ரெண்டு இன்ச்சு இருக்குது. அது வந்து நான் ஏற்கனவே அளந்து வச்சுட்டேன். அதனால் நம்ம வந்து ப்ளவுஸு கடைசியில் உடம்பு வந்து ஜாயிண்ட் பண்ணுவோம் இல்லையா, அந்த டைமில் அந்த அளவு வந்து நம்ம கவனித்து மார்க் பண்ணிடலாம். அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம பின்பக்கம் உயரம் வந்து பார்க்கணும். பின்பக்க உயரம் இந்த மாதிரி ஷோல்டர்லேருந்து இடுப்பு உயரம் முடிகிற இடம் வரைக்கும் பார்த்தேன். ஒரு பதிமூணே முக்கால் இன்ச்சு வருது. நான் வந்து கால் இன்ச்சு அதிகமாக சேர்த்து பதினாலு இன்ச்சு வச்சுட போகிறேன். அதே மாதிரி நெக்கோட உயரம் வந்து எட்டே முக்கால் இன்ச்சு வருது. இந்த மாதிரி நம்ம வந்து வச்சு பார்த்துட்டு அந்த நடுப்பகுதி வருது பாருங்கள், அந்த இடத்துல வர்ற மாதிரி டேப்பை நம்ம மடித்து பிடிச்சோன்னா போதும், சரியான அளவு வந்துடும். அப்படியே அளக்க வந்து கொஞ்சம் சரியாக வரல அப்படின்னா கீழே இருந்து நம்ம எடுத்துருக்க அளவுகளில் இருந்து கழித்து மேலே பார்த்தோம் அப்படின்னாலும் அந்த அளவு சரியாக வந்துடும். கை வந்து நான் அந்த கையை அப்படியே போட்டு கட் பண்ண போகிறேன். அதனால் கையில் வந்து மற்ற அளவுகள்லாம் அளக்க தேவையில்லை. இப்போ நான் வந்து எப்படி கட் பண்ணுறது அப்படிங்கிறதையும் காமிக்க போகிறேன். இப்போ ஒரு பக்கத்தில் உள்ள அந்த விளிம்பு பகுதி இருக்குது பாருங்கள், அதை வந்து நான் நாலாக மடிச்சிருக்கேன். நாலாக மடிச்சுட்டு நம்ம வந்து சரியாக இருக்கிற மாதிரி இந்த மாதிரி எடுத்து வச்சிடலாம். எங்கேயாவது சுருக்கங்கள் இருக்கிற மாதிரி இருந்தால் அயன் பண்ணி எடுத்து வச்சுடுங்க. இப்போ வந்து நம்ம கீழே தையல் போட்டு அடித்து திருப்புறதா இருந்தால் ஒரு அரை இன்ச்சு விடலாம். ஆனால் நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, இது வந்து ஹெம்மிங் பண்ணுற மாதிரி தான் நான் அந்த ப்ளவுஸ் எடுக்க போகிறேன். அதனால் கீழே வந்து அந்த விளிம்பு பகுதியில் ஒரு இன்ச்சு அளவுக்கு மார்க் பண்ணி விட போகிறேன். அந்த மாதிரி ரெண்டு பக்கத்தில் மார்க் பண்ணியிருக்கேன். இதை இப்போ அப்படியே நேரே ஒரு கோடு போட்டு விட்டுட போகிறேன்.
இது இந்த கோட்டுக்கு மேலே தான் நம்ம வந்து ப்ளவுஸை வச்சு உயரத்தை வந்து அளக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம இப்போ வலது கை வச்சு தான் உள்பக்கமாக அளக்கணும். அந்த உள்பக்கமாக திருப்பிட்டு அந்த தையல்ல இருந்து உயரம் முடிகிற இடம் வரைக்கும் அளந்திருக்கேன். அஞ்சே கால் இன்ச்சு வருது. ஆனால் நான் இதை விட ஒரு கால் இன்ச்சு அளவு வந்து அதிகமாக சேர்க்க போகிறேன். அதனால் அந்த கோடு போட்டிருக்கேன் பாருங்க, அதுக்கு மேலே ஒரு மார்க் பண்ணியிருக்கேன் கால் இன்ச்சில். இப்போ அந்த மார்க்கிங்கில் தான் நான் அந்த ப்ளவுஸ் வந்து எடுத்து வைக்க போகிறேன். நம்ம இந்த மாதிரி அளவுகள் வந்து கொஞ்சம் கொஞ்சம் மாற்றும் போது இதெல்லாம் கொஞ்சம் கவனிச்சுட்டு அந்தந்த இடங்கள்ல சரியாக அளந்தோம் அப்படின்னா ரொம்பவே கரெக்டாக வரும். இப்போ அந்த கால் இன்ச்சுக்கு மேலே அந்த ப்ளவுஸை கையை வந்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அந்த கை வந்து முடிகிற இடத்துல மார்க் பண்ணி போகிறேன். அந்த கை வந்து தையல் போட்டுப்போம் பாருங்க, அந்த தையலில் ஒரு மார்க்கு, தையலுக்கு மேலே ஒரு மார்க்கு அரை இன்ச்சில் பண்ணியிருக்கேன். நேரே கோடு போட்டாச்சு. இந்த இடத்துல தான் நம்ம வந்து ஒரு இன்ச்சு அந்த ஹெம்மிங் பண்ணுறதுக்கு விட்டுருக்கோம். அதனால இந்த இடத்த வந்து கொஞ்சம் கிராஸாக இந்த மாதிரி மார்க் பண்ணி விட்டுறலாம். இப்போ அந்த தையல் இருக்குது பாருங்கள், ஆம்குள் தையல் இருக்க இடத்துல இந்த மாதிரி கரெக்டாக பிடிச்சிட்டு தையலில் ஒரு மார்க்கு, தையலுக்கு மேலே அரை இன்ச்சில் ஒரு மார்க்கு. அதுக்கப்புறமா இந்த மாதிரி சென்டரில் அந்த உயரம் வரக்கூடிய இடம் இருக்குது பாருங்கள், இந்த இடத்துலையும் கரெக்டாக வச்சுட்டு அந்த தையலில் ஒரு மார்க்கு, தையலுக்கு மேலே ஒரு மார்க்கு. ஏன்னா அந்த தையலுக்கு மேலே அந்த பிசுறு வந்து வரும், அதை கணக்கு பண்ணி தான் நம்ம வந்து மார்க் பண்ணணும். அடுத்தது வந்து இந்த கையோட வளைவு வரக்கூடிய இடம் ஒரு ரெண்டரை இன்ச்சு மூணு இன்ச்சு அகலத்தில் வர்ற மாதிரி வரும். இந்த இடத்துல நம்ம இப்படி கையை பிடிச்சி வச்சுட்டு தையலில் ஒரு மார்க்கும் தையலுக்கு மேலே ஒரு அரை இன்ச்சில் ஒரு மார்க் பண்ணியிருந்தேன். அதேமாதிரி ரெண்டு மார்க் வந்து வச்சுருக்கேன். ஆனால் இதில் நம்ம வந்து கையை அட்ஜஸ்ட் பண்ண வேண்டியது இருக்குது. ஏன்னா ப்ளவுஸெல்லாம் கட் பண்ணும்போது ஆம்குள் உயரம் வந்து அஞ்சரை எடுத்தோம், அளவு ப்ளவுஸில் கம்மியாக தான் இருந்தது. அதே மாதிரி இதுலேயும் வந்து அளவை மாற்றணும். எப்படி அளக்கிறேன் அப்படிங்கிறத பாருங்கள். இப்போ நமக்கு இந்த இந்த மாதிரி நேரே வச்சு எடுத்து பார்த்துட்டு ஆம்குள் தையல் போட்டிருப்போம்ல அந்த இடம் வரைக்கும் அளக்கணும். இது வந்து அடிக்கையோட சுற்றளவு. இந்த இடத்துல நம்ம அளக்கும்போது ஏழு இன்ச்சு வந்திருக்கு. இந்த ஏழு இன்ச்சை இந்த மாதிரி இந்த இடத்துல வச்சு நான் மார்க் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறமா அந்த மேலே வந்து மார்க் பண்ணியிருக்கோம் பாருங்கள் அரை இன்ச்சுக்கு, அந்த இடத்துல இந்த மாதிரி டேப்பு வச்சுட்டு நம்ம அளந்து பார்க்கணும். இப்போது டேப்பு வந்து கரெக்டாக எந்த இடத்துல எட்டு இன்ச்சும் ஒரு புள்ளியும் வருது அப்படின்ட்டு பார்த்து அந்த இடத்துல நான் மார்க் பண்ணியிருக்கேன். நம்ம பழைய மார்க் வந்து பண்ணோம் பாருங்க கையை வச்சு, அந்த இடத்த விட்டு அரை இன்ச்சுக்கு கீழே தான் வந்து வந்திருக்கு. இது எதனால் அப்படின்னா நம்ம வந்து கை அந்த உடம்பு பீஸ்லேயும் அட்ஜஸ்ட் பண்ணியிருக்கோம், அதனால் இதுலேயும் வந்து அட்ஜஸ்ட் பண்ண வேண்டியது இருக்குது. அப்போ தான் ஆம்குள் வந்து செட் ஆகும். இந்த மாதிரி இந்த சின்ன சின்ன விஷயங்களெல்லாம் கவனிக்காமல் நம்ம வந்து இருக்கிற மாதிரி அளந்து மார்க் பண்ணிட்டோம் அப்படின்னா இந்த அளவுகள் வந்து சரியில்லாமல் ஆம்குள் பகுதியில் வந்து டைட்டாக பிடிக்கிற மாதிரி செட் ஆகாமல் வர்ற மாதிரி இருக்கும். இதனால தான் நான் இவ்வளோ தெளிவாக இந்த இடத்த வந்து அளந்து உங்களுக்கு காமிச்சிருக்கேன். இப்போ நம்ம வந்து இந்த அடிக்கை இறக்கம் எவ்வளோ வருது அப்படிங்கிறதையும் இந்த மாதிரி அந்த ப்ளவுஸோட உயரத்துலேருந்து வச்சு பார்த்துட்டு இந்த அடிக்கை மார்க் பண்ணியிருக்க இடத்துலையே வச்சு பார்த்தோம் அப்படின்னா தெரியும். நம்ம முன்னாடி மார்க் பண்ணியிருந்த இடம் வந்து ஒரு மூணு இன்ச்சில் இருந்தது. இப்போ மார்க் பண்ணது மூணு இன்ச்சு, இந்த மூன்றரை இன்ச்சு இறக்கத்தில் வந்திருக்கு. இந்த மாதிரி நம்மளோட கையோட ஐ அளவுகள் வந்து உயரம் மாற மாறையும் கொஞ்சம் மாறும், ஆம்கோல் ரவுண்டுக்கு ஏற்ற மாதிரியும் மாறும். நம்ம இப்படி அளந்து பார்த்துட்டு ஒரு டைமுக்கு ரெண்டு டைம் செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கட் பண்ணோம் அப்படின்னா எந்த பிரச்சனையுமே இருக்காது. ரொம்ப கரெக்டாக அந்த கையோட கட்டிங் வந்து வந்துடும். கட் பண்ணுறது சரியாக இருந்தாலே நம்மளோட தையல் வந்து ரொம்பவே நீட்டாக வரும், எந்த பிரச்சனையுமே இருக்காது. இப்போ இந்த மாதிரி கையை இருந்து ரெண்டாக பிரித்து வச்சுட்டு முன்பக்கம் கைக்குழி கட் பண்ணோம் இல்லையா, அதுக்கு வந்து மார்க் பண்ணிடணும். நம்ம அந்த தையல் வரக்கூடிய இடத்துல ஒரு மார்க் பண்ணியிருக்கோம் பாருங்க வெளிப்பகுதியில். இந்த இடத்துல இருந்து அப்படியே உள் பக்கமாக நம்ம வந்து ஒரு லேசாக வளைச்சி கொண்டு வந்து சென்டர் வரக்கூடிய இடத்துல அரை இன்ச் அளவுக்கு கொஞ்சம் இறக்கி வளைச்சிருக்கணும். கையோட உயரம் வரக்கூடிய இடத்துல கட் பண்ணியிருக்கோம் பாருங்க, அந்த சென்டர் கட்டில் இருந்தும் நமக்கு ஒரு ரெண்டரை இன்ச்சுக்கு உள்ள இந்த வளைவு வர மாதிரி பார்க்கணும். ரெண்டு ரெண்டு இன்ச்சியாவது கரெக்டாக இருக்கணும். அதுக்கு உள்பக்கமாகவே அந்த வளைவு வந்து சென்டரில் அரை இன்ச்சு வந்து நம்ம நம்ம வந்து கரெக்டாக மார்க் பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த இடம் வந்து சரியாக வந்துடும். நான் வந்து இது லைனிங் அப்படிங்கிறதுனால அந்த இடத்துல கட் பண்ணலை. ஃபுல் வாயில் ப்ளவுஸாக இருந்ததுன்னா நான் வந்து இந்த இடத்த கட் பண்ணியிருப்பேன். இப்போ உங்களுக்கு மார்க் பண்ணி காமிச்சிட்டேன். கை வந்து தெளிவாக முடிஞ்சுது. அடுத்தது இன்னொரு பக்கம் விளிம்பு பகுதி இருக்குது பாருங்க, நம்ம உடம்பு கட் பண்ணுறதுக்காக வச்சுருக்கோம். அந்த விளிம்பு பகுதியை ரெண்டாக மடித்து போட்டிருக்கேன். மடித்து போட்ட இடத்துல வந்து ஒரு பதினொன்றரை இன்ச்சு அகலம் வர்ற மாதிரி நான் வந்து மடிச்சிருக்கேன். இப்போ கீழே வந்து அந்த விளிம்பு பகுதி எல்லாமே கொஞ்சம் சரியில்லாமல் இருக்கிறதுனால நிரப்ப ஒரு கோடு போட்டிருக்கேன். அந்த கோட்டிலிருந்து மேலே நமக்கு வந்து தேவையான அளவு வந்து பதினாலு இன்ச்சு, ரெண்டு இன்ச்சு தையலுக்கு எல்லாம் சேர்த்து பதினாறு இன்ச்சில் மார்க் பண்ணி ரெண்டு பக்கமும் நிறைய கோடு போட்டுட்டேன். இப்போ இந்த மடிப்பு பகுதியில் நெக்கோட அகலம் வந்து ரெண்டரை இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறமா ஷோல்டர் வந்து மூணேகால் இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கேன் தையலுக்கு எல்லாம் சேர்த்து. இப்போ வந்து அந்த மடிப்பு பகுதியில் மேலே இருந்து கீழே ஒன்பது இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கேன். நெக்கோட உயரம் இது வந்து பின் நெக்கு தான். நெக்கோட உயரம் ஒன்பது இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கேன். அகலம் வந்து ரெண்டரை இன்ச்சு மார்க் பண்ணி இந்த மாதிரி பாக்ஸ் வந்து வரைஞ்சி விட்டுட்டு அதுக்குள்ளே நம்ம நெக்கை வந்து வரையணும். என்ன நெக்கு தேவை இருக்கோ அதை வந்து வரைச்சி விடலாம். இந்த ஷோல்டரோட இறக்கம் வரக்கூடிய இடத்துல பார்த்திங்கன்னா அஞ்சரை இன்ச்சுக்கு மார்க் பண்ணி இந்த மாதிரி பாக்ஸ் வந்து வரைஞ்சிட்டேன். வரைஞ்சிட்டு அந்த அஞ்சரை இன்ச்சில் சென்டரில் ஒரு மார்க் கொடுத்துருக்கேன். அந்த சென்டர் மார்க்கில் இருந்து கார்னர் வரக்கூடிய இடத்துல வந்து ஒரு ஒன்றரை இன்ச்சு வர மாதிரி மார்க் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நல்லா ரவுண்டாக வந்து போட்டு விட்டுறலாம். இந்த ரவுண்டு வந்து கரெக்டாக இருக்கா அப்படின்னு செக் பண்ணுறதுக்காக ஷோல்டர்லேருந்து ஒரு அரை இன்ச்சுக்கு கீழே டேப் வச்சுட்டு அந்த ரவுண்டுலேயே நம்ம அளந்து பார்க்கணும்.
எட்டு இன்ச்சும் ஒரு புள்ளியும் வருது. அந்த இடத்துல நான் வந்து மார்க் பண்ணிட்டேன். இப்போ வந்து கையையும் நம்ம எடுத்து வச்சு செக் பண்ணிடலாம். ஏன்னா கையில் வந்து கொஞ்சம் அளவுகள் மாற்றிருக்கோம். அதனால் ஷோல்டர்லேருந்து ஒரு அரை இன்ச்சுக்கு விட்டுட்டு அதுக்கு கீழே அந்த கையை வச்சுட்டு நம்ம வந்து இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தள்ளி தள்ளி கொண்டுட்டு வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம ஏற்கனவே அதில் பண்ணியிருக்க மார்க்கும் இந்த கையில் பண்ணியிருக்க மார்க்கும் ஒரே இடத்துல வருது அப்படின்னா சரியாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். ஒருவேளை எங்கேயாவது கொஞ்சம் முன்ன பின்ன வருதுன்னா அதை எப்படி நம்ம அட்ஜஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி பண்ணி பார்த்துடலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன அளவுகளெல்லாம் நம்ம சரியாக கவனிச்சுட்டு கட் பண்ணோம் அப்படின்னாலே ஆம்கோல் வந்து நல்லா தெளிவாக வந்துடும், எந்த பிரச்சனையுமே இருக்காது. இப்போ இந்த இடுப்பில் வந்து மடித்து தைக்கிறதுக்காக ஒரு ஒன்றரை இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறமா பின் கழுத்து நல்லா ரவுண்டாட்டு மார்க் பண்ணி விட்டாச்சு. இப்போ அந்த கீழே ஒரு மார்க் பண்ணியிருந்தோம் பாருங்க, அது வந்து நமக்கு தேவையில்லை, அதை கட் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து மார்க் பண்ணியிருக்க இடத்துலலாம் கட் பண்ணி எடுத்துடலாம். அந்த இடுப்புலேயும் ஒரு கட் கொடுத்து எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா அது வந்து மடித்து தைக்கக்கூடிய இடம், அது தெரியணும் அப்படிங்கிறதுக்காக. இப்போ எல்லா அளவுகளையுமே நம்ம இந்த மார்க்கில் கட் பண்ணி எடுத்துட்டு இந்த பின்பக்க பீஸை வச்சு தான் முன்பக்கத்துக்கு வந்து கிராஸாக நம்ம வந்து கட் பண்ண போகிறோம். இப்போ இதுதான் நிறைய பேர் வந்து எனக்கு வந்து கிராஸ் பீஸ் கட் பண்ண கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, பயமாக இருக்குது அப்படின்ட்டுலாம் கேட்டிருந்தீங்க. இது எவ்வளோ ஈஸியாக கட் பண்ணுறது அப்படிங்கிறத நான் இதில் காமிச்சிருக்கேன். ஏதாவது சந்தேகம் இருந்தது அப்படின்னா கமெண்டில் கேளுங்க. என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் உங்களுக்கு உங்கள் சந்தேகத்துக்கு பதில் வந்து கொடுக்குறேன். இப்போ நம்ம வந்து ஏற்கனவே மடித்து போட்டிருந்த அந்த கிளாத்தை கொஞ்சம் அகலப்படுத்தி மடித்து போட்டாச்சு. நமக்கு எந்த இடத்துல தேவை இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி மடித்து போட்டுடலாம். இந்த பின்பக்க பீஸ் இருக்குது பாருங்க, இதை அதுக்கு மேலே இந்த மாதிரி கிராஸாக மடித்து போடணும். நான் போட்டிருக்கிறத பார்த்தவங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அது மாதிரி நம்ம அந்த ஆம்குள் கட் பண்ண இடத்துல வந்து கிளாத் வந்து கொஞ்சம் சரியாக இருக்காது. அந்த இடத்துல நமக்கு வந்து நெக்கோட உயரம் வரும். அப்போ உயரம் அந்த இடத்துல சரியாக வருமா அப்படிங்கிறத வந்து செக் பண்ணி இந்த மாதிரி டேப் வச்சு பார்த்துட்டு சரியாக இருக்குது அப்படின்னா அந்த இடத்துல மார்க் பண்ணிடலாம். அப்படி இல்லைன்னா கொஞ்சம் இறக்கி வச்சு மார்க் பண்ணுற மாதிரி பார்த்துடணும். இப்போ நான் வந்து அந்த ப்ளவுஸுக்கு வெளிப்பக்கமாக அப்படியே மார்க்கிங் வந்து பண்ணிக்கிட போகிறேன். ஷோல்டராக இருக்கட்டும், ஆம்குள் பகுதியாக இருக்கட்டும். இப்போ இந்த இடுப்பு பகுதியில் மட்டும் அந்த பின் பீஸுக்கு விட ஒரு அரை இன்ச்சு வெளியில் தள்ளி நான் மார்க் பண்ணியிருக்கேன். அந்த கழுத்து பகுதியிலையும் கரெக்டாக அந்த ஷோல்டர் முடிகிற இடத்துல இந்த மாதிரி மார்க் பண்ணி அரை இன்ச்சில் ஒரு மார்க் பண்ணியிருக்கோம் பாருங்க. அந்த இடத்துல நம்ம வந்து அகலத்தை செக் பண்ணணும். ரெண்டரை இன்ச்சு நெக்கோட அகலம் எடுத்திருந்தாலே அந்த அகலத்தை மேலேயே மார்க் பண்ணிவிட்டு இப்படி டேப் வச்சு நம்ம வந்து கீழே வரைக்கும் மார்க்கு நேரே வந்து பண்ணலாம். இப்போ அந்த மேலே வச்சுருக்கக்கூடிய பீஸு இருக்குது பாருங்கள், அந்த மடிப்பு பகுதி வரைக்கும் நேரே அப்படியே கீழே வரைக்கும் கோடு போட்டுடலாம் டேப்பை வச்சுட்டு. அப்போ நமக்கு வந்து அந்த அகலம் வந்து சரியாக வந்துடும். அந்த மேலே ஆறு இன்ச்சு மார்க் பண்ணியிருந்தோம் பாருங்கள் முன்கழுத்துக்கு, அந்த இடத்துலையும் ரெண்டரை இன்ச்சு அகலம் சரியாக இருக்குதா அப்படிங்கிறத அதுலேயும் செக் பண்ணிவிட்டு ஒரு பாக்ஸ் மாதிரி வரைஞ்சி விட்டுட்டு இந்த கிளாத்தை அப்படியே வெளியில் எடுத்துடலாம். இப்போ வந்து நம்ம இன்னுமே ஒரு டைம் வந்து டேப் வச்சு அளந்துக்கிடணும். ஏன்னா ஒரு சில பேர் வந்து கொஞ்சம் மார்க் சரியாக பண்ணலை அப்படின்னாலும் அளவுகள் வந்து மாறுபடும். அதனால நம்ம வந்து நெக்கோட அகலம் ரெண்டரை இன்ச்சு, ஷோல்டரோட அகலம் வந்து மூணேகால் இன்ச்சு, இதெல்லாம் கரெக்டாக மார்க் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சரை இன்ச்சு உயரம் வந்து எடுத்திருந்தோம் பாருங்கள், ஆம்குள் உயரம், அதையும் வந்து கரெக்டாக கொஞ்சம் மார்க் பண்ணலாம். அதுக்கப்புறமா இந்த மாதிரி இந்த பாக்ஸ் வந்துட்டு வரைஞ்சி விட்டுட்டு இந்த ஆம்குள் ரவுண்டு ஏற்கனவே போட்டிருக்கோம் இல்லையா, அந்த ரவுண்டுக்கு உள்பகுதியிலே ஒரு அரை இன்ச்சுக்கு இறக்கி இந்த மாதிரி மார்க் பண்ணிட்டா போதும். முன்பகுதியில் உள்ள அந்த ஆம்குள் ரவுண்டு வந்து கரெக்டாக வந்துடும். கைக்குழி கட் பண்ணுவோம் இல்லையா, அந்த இடம் தான் இது. இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன விஷயங்களே நம்ம வந்து கொஞ்சம் கவனிச்சுட்டு மார்க் பண்ணோம் அப்படின்னா ரொம்பவே துல்லியமாக அழகாக வந்து ப்ளவுஸ் கட் பண்ணலாம். எந்த பிரச்சனையுமே இல்லை. கிராஸ் பீஸ் கட் பண்ண எனக்கு வராது, பயமாக இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு கூட எந்த பிரச்சனையுமே இல்லாமல் சூப்பராக கட் பண்ணலாம். இப்போ முன்பகுதியிலையும் அந்த கழுத்துக்கு வந்து ரவுண்டு வந்து வரைஞ்சி விட்டுட்டேன். அடுத்தது வந்து நம்ம அந்த கப்போட உயரம், மார்பு உயரம் வந்து அளப்போம் இல்லையா, அதை எப்படி அளக்கிறது அப்படின்ட்டு பார்க்கலாம். நம்ம வந்து நார்மலாக நேர் பீஸ் ப்ளவுஸுக்கும் இந்த மாதிரி அளப்போம். ஆனால் இதில் வந்து இப்படி அளக்கக்கூடாது. இதில் வந்து அளவு வந்து ரொம்பவே வித்தியாசம் வரும். கிராஸ் பீஸ் அப்படிங்கும்போது நம்ம வந்து ப்ளவுஸ் வந்து நல்லா உடுத்துருப்போம், இழுத்து அளக்கும்போது ரொம்பவே அது அதிகமாக லூஸ் ஆகி கொடுக்கும். இப்போ இதை வந்து நான் ஏற்கனவே ஒரு மார்க் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கும் இதுக்கும் எவ்வளோ வித்தியாசம் வருது அப்படிங்கிறத காமிக்கிறேன். இப்போ வந்து நல்ல பக்கத்தில் எடுத்திருக்கேன். மேலே வந்து ஒரு அரை இன்ச்சுக்கு மார்க் பண்ணி அந்த இடத்துல தையல் வர்ற மாதிரி நான் வச்சுட்டு அந்த பட்டி வந்து ஜாயின் பண்ணியிருக்கோம் இல்லையா, அதில் ஒரு மார்க்கும் அதுக்கு கீழே ஒரு மார்க்கும் வந்து பண்ணியிருக்கேன். அரை இன்ச்சில் வர்ற மாதிரி இருக்கும் அந்த மார்க்கு. அடுத்தது வந்து அந்த நெக்குக்கு கீழே ஒரு கால் இன்ச்சில் ஒரு மார்க் பண்ணியிருக்கேன். அந்த கால் இன்ச்சு மார்க்கில் அந்த ஊக்குப்பட்டி வந்து எடுத்து வச்சிடலாம். ஊக்குப்பட்டி கொஞ்சம் நல்லா டைட்டாக இழுத்து பிடிச்சிட்டு அதே மாதிரி அந்த பட்டி ஜாயின் பண்ணியிருக்க இடத்துல ஒரு மார்க்கு. இப்போ இந்த மார்க்கில் வந்து ஒரு இன்ச்சு வந்து இறக்கி மார்க் பண்ணணும். இது எதுக்காக அப்படின்னா நம்ம டாட் பிடிப்போம், கால் இன்ச்சு கால் இன்ச்சில் அது அரை இன்ச்சு வரும், பட்டி அரை இன்ச்சு வரும். அதனால் இப்போ இதில் வந்து நம்ம ஏற்கனவே பண்ணியிருந்த உயரத்தை விட இது ரொம்ப வித்தியாசம் வருது பாருங்கள். ஒரு இன்ச்சு அளவுக்கு வித்தியாசம் வருது. இதில் வந்து இந்த மார்போட உயரம் வந்து பன்னிரெண்டரை இன்ச்சு தான் வருது. அந்த இடத்துலேருந்து மார்க் பண்ணிட்டேன். இப்போ இந்த ஆம்குள் பகுதியிலையும் அஞ்சரை இன்ச்சு மா ஆம்குள் உயரம் எடுத்திருந்தோம் பாருங்கள், அதை அப்படியே வச்சுட்டு இந்த இடத்துல ஒரு பதினொன்றரை இன்ச்சு இறக்கத்தில் மார்க் பண்ணி இந்த மாதிரி நம்ம வந்து நல்லா வளைவாக வரைஞ்சி விட்டுறலாம். இப்போ ஒரு சில பேருக்கு வந்து அந்த பின்பகுதியும் முன்பகுதியும் ஒரே அளவில் எடுத்தால் கப்பு வந்து டைட்டாக வராதா அப்படின்ட்டு கொஞ்சம் சந்தேகம் இருக்கு இல்லையா, அவங்களுக்காக தான் இந்த இது நான் வந்து கரெக்டாக சொல்கிறேன். இப்போ நார்மலான அளவை விட ஒரு அரை இன்ச்சு தான் இந்த வெளியில் அதிகமாக எடுத்திருக்கேன். மார்க் பண்ணும்போது உங்களுக்கு கவனிச்சிருப்பீங்க. இப்போது வந்து கப் சைஸ் கொஞ்சம் பெருசாக வரக்கூடியவங்களுக்கு எப்படி இதை மார்க் பண்ணணும் அப்படின்ட்டு சொல்கிறேன். இப்போ இதில் இந்த ஊக்குப்பட்டி வரக்கூடிய இடம் இருக்குது பாருங்கள், இதில் இருந்து ஒரு முக்கால் இன்ச்சு அளவுக்கு இந்த மாதிரி வெளியில் எடுத்து கிராஸாக மேலே வந்து கோடு போட்டுடலாம். அதே மாதிரி அந்த இடுப்பு பகுதியிலையும் ஒரு இன்ச்சு வரைக்குமே அதிகப்படுத்தி கிராஸாக மார்க் பண்ணிடலாம். அந்த கப் சைஸு பெருசாக வேணும் அப்படிங்கிறவங்களுக்கு இது வந்து நான் வந்து மார்க் பண்ணியிருக்கிறது நார்மலான சைஸு தான். இந்த மாதிரி வந்து கிராஸ் பீஸுக்கு அதிகமாக ஒரு முக்கால்வாசி பேருக்கு இந்த மாதிரி தான் கட் பண்ணுவோம். ஒரு குறிப்பிட்ட ஆட்களுக்கு தான் கொஞ்சம் அந்த எனக்கு மார்பு சைஸ் கொஞ்சம் பெருசாக இருக்குது அப்படின்னு யோசிக்கிறவங்களுக்கு தான் இந்த மாதிரி நான் வந்து முதல்ல லைட்டாக மார்க் பண்ணி காமிச்சேன் பாருங்க. அந்த மாதிரி மார்க் பண்ணிவிட்டு நம்ம வந்து கட் பண்ணுவோம். அதனால உங்களுக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வேணும் அப்படின்ட்டு நினச்சிங்க அப்படின்னா இந்த மாதிரி மார்க் பண்ணிவிட்டு கட் பண்ணிவிடுங்க. இப்போ நான் வந்து நார்மலான மார்க்கிங்லேருந்து தான் கட் பண்ணிவிட போகிறேன். இப்போ கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா இனி இதில் வந்து ஒரு பெரிய சந்தேகம் நிறைய பேருக்கு, பட்டி எப்படி கட் பண்ணுவீங்க அப்படின்ட்டு. பட்டி வந்து கட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸியான வேலை. அதையே நான் தெளிவாக சொல்லி கொடுக்குறேன். அதுக்கு முன்னாடி நம்ம வந்து இந்த ப்ளவுஸில் அந்த டாட்டெல்லாம் பிடிப்போம் இல்லையா, அந்த இடத்தையே மார்க் பண்ணலாம். ஒரு மூணே முக்கால் இன்ச்சு அகலத்தில் மார்க் பண்ணி அந்த இடத்துல இருந்து உள்பக்கமும் வெளிப்பக்கமும் நான் வந்து ஒரு ஒன்றே கால் இன்ச்சு அளவுக்கு ஒரு ரெண்டு டாட் வச்சுருக்கேன். இப்போ இந்த சென்டர் மார்க்கில் இருந்து ஒரு ரெண்டே முக்கால் இன்ச்சு உயரம் வந்து மார்க் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் கிராஸாக அந்த மார்க் வந்து ஒரே இடத்துல முடிகிற மாதிரி நான் வந்து வரைஞ்சி விட்டாச்சு. இது வந்து ப்ளவுஸோட மெயின் டாட் வந்து வரைஞ்சாச்சு. அடுத்தது வந்து இந்த சென்டர் டாட் இருக்குது பாருங்கள். இதை இந்த மாதிரி இந்த நெக்கில் கீழே வரக்கூடிய இடத்த அப்படி கரெக்டாக ரெண்டாக மடிச்சுட்டு நம்ம மார்க் பண்ணாலே போதும். ஏன்னா நெக் வந்து ஆறு இன்ச்சு உயரத்துக்கு எடுத்திருக்கோம். அதனால சரியாக ரெண்டாக மடிக்கும் போது கரெக்டாக தான் இருக்கும். அதில் வந்து ஒரு ரெண்டரை இன்ச்சு அந்த அளவுக்கு மார்க் பண்ணி விட்டுருக்கேன். அதுக்கப்புறமா அந்த மூணாவது டாட் வந்து ஆம்குள் பகுதியில் மார்க் பண்ணுவோம் பாருங்க. அந்த பாக்ஸ் மாதிரி வரைஞ்ச இடம் இருக்குது பாருங்கள். அதில் இருந்து ஒரு அரை இன்ச்சுக்கு வெளியில் இந்த மாதிரி கிராஸாக நம்ம மார்க் பண்ணி ஒரு மூணே முக்கால் இன்ச்சு உயரத்தில் மார்க் பண்ணோன்னா போதும், சரியாக வந்துடும். நம்ம வந்து இந்த மாதிரி மார்க் பண்ணாமே பிடிச்சி தைக்கலாம். இருந்தாலும் உங்களுக்கு நல்லா தெளிவாக தெரியணும் அப்படிங்கிறதுக்காக நான் அந்த இடங்களெல்லாம் மார்க் பண்ணி காமிச்சிருக்கேன். இனி இந்த இடம் உயரம் முடிகிற இடத்துல வந்து ஊசியால் நல்லா குத்தி விட்டுட்டு நம்ம தைக்கும்போது அந்த இடத்த கவனித்து பிடிச்சி தைச்சோன்னா ரொம்ப ஈஸியாக வேலை முடிஞ்சிடும். அடுத்தது வந்து பட்டி வந்து நம்ம கட் பண்ணணும். இப்போ அந்த இந்த இடத்துல வந்து எல்லா இடங்கள்லையுமே நேராக இருக்கிற மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து நேர் பீஸாக வர்ற மாதிரி தான் பார்க்கணும். சரியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இவ்வளோ பீஸும் நமக்கு கட் பண்ணதில் எக்ஸ்ட்ரா வந்திருந்தது. இப்போ இதில் வந்து இந்த அடிப்பகுதியில் இருந்து ஒரு பதினாறு இன்ச்சை டேப்பை வச்சுருக்கேன். வச்சுட்டு மேலே பதினொன்றரை இன்ச்சு முடிகிற இடத்துல மார்க் பண்ணியிருக்கேன். ஒரு மூணே முக்கால் இன்ச்சு அந்த மாதிரி வரக்கூடிய இடத்துல வந்து கீழேருந்து டேப்பை வச்சுட்டு பன்னிரெண்டரை இன்ச்சில் மார்க் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி இந்த மாதிரி வெளிப்பகுதியிலையும் கீழேருந்து டேப்பை வச்சுட்டு ஒரு பதினொன்றரை இன்ச்சில் மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ இதை வந்து அப்படியே நம்ம வந்து அந்த கப் சைஸுக்கு வளைவை வரைஞ்சோம் பாருங்க, அதே மாதிரி வரைஞ்சி விட்டுடலாம். இப்போ இந்த கிராஸ் பீஸை வந்து எடுத்து வச்சு பார்க்கலாம். எடுத்து வச்சு பார்க்கும்போது அந்த அளவு எல்லாமே கொஞ்சம் க சரியாக தான் வரும். இப்போ நம்ம இந்த இடத்துல டாட்டெல்லாம் பிடிச்சி தைக்கும்போது இந்த வெளிப்பக்கமாக ஒரு ஒரு இன்ச்சு அளவுக்கு இந்த பீஸ் வந்து கம்மியாக வரும். அதனால தான் எப்போவுமே வந்து நேர் பீஸ் கட் பண்ணும்போதுமே கட் பண்ணி எடுக்கிற பீஸில் ஒரு இன்ச்சை வந்து க வெட்டி கழிப்பேன். அதே மாதிரி நம்ம இதில் வந்து பதினொன்றரை இன்ச்சு வந்து அகலம் எடுத்திருந்தோம் இல்லையா, அதிலிருந்து ஒரு இன்ச்சு கம்மி பண்ணி ஒரு பத்தரை இன்ச்சு வர்ற மாதிரி நான் வந்து இந்த மாதிரி மார்க் பண்ணிவிட்டு இதில் கட் பண்ணிவிட போகிறேன். நம்ம வந்து டாட்டெல்லாம் பிடிச்சதுக்கு அப்புறமா இந்த பட்டி வந்து சரியாக இருக்கும். இப்போது கட் பண்ணி எடுத்துக்கிடலாம்.
உள்பக்கம் தெரிகிறதுக்காக ஒரு கட் கொடுத்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதில் ரெண்டு பீஸ் கட் பண்ணியிருக்கோம். தைக்கும்போது நமக்கு இன்னும் தேவையான கிளாத்தெல்லாம் வச்சு நம்ம தைச்சிட வேண்டியதுதான். இப்போது நம்ம வந்து இந்த இடங்கள் எல்லாமே வந்து பிடிச்சு எடுத்து தைக்கும்போது அளவுகள் வந்து சரியாக வரும். இன்னும் ஏதாவது சந்தேகம் இருந்தது அப்படின்னா கமெண்டில் கேளுங்க, நான் வந்து சொல்கிறேன். இந்த வீடியோ வந்து நான் லைனிங்கில் மட்டும்தான் உங்களுக்கு கட் பண்ணி காமிச்சிருக்கேன். ஏன்னா நிறைய பேர் கேட்டுகிட்டே இருக்கீங்க, கிராஸ் பீஸ் வந்து கட் பண்ணி காமிங்க காமிங்க அப்படின்னு. ஏற்கனவே நம்ம நிறைய வீடியோ கொடுத்துருக்கோம். இருந்தாலும் உங்களுக்காக தான் இந்த வீடியோ. வீடியோவில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் கொடுத்துட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ஆன் பண்ணிடுங்க. இது வரைக்கும் இந்த வீடியோ பொறுமையாக பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. வணக்கம்.